வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா சூப்பரான ஒரு கேசரி தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெய் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரியை போட்டு வறுத்துப்போம். இப்போ நம்ம கொஞ்சம் திராட்சை போடணும். பாருங்கள், கலர் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம இதை வந்து இறக்கிடுவோம். இதை வந்து ரவை ஒரு டம்ளர் ரவை எடுத்து நம்ம நல்லா வறுத்துப்போம். சிம்மில் வச்சு ரவையை வந்து வரங்க. நல்லா அந்த வாசம் வரும் வரைக்கும் வரங்க. பார்த்திங்களா, ரவையோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு வருது, வாசனையாகவும் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இந்த ரவையை வந்து இறக்கிடுங்க. வேறு பாத்திரத்தில் இது பண்ணிடுங்க. நம்ம இதில் தான் கேசரி வந்து பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். பார்த்திங்களா, நம்ம எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ அதே பாத்திரத்தில் வந்து நம்ம ரவை ஒரு டம்ளர் எடுத்தோம்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி வந்து கொதிக்கும் போது இதில் வந்து கொஞ்சோண்டு ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கணக்கு வேணால் லைட்டாக போடுங்க. கிண்டி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா தண்ணி கொதிச்சிச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ரவையை வந்து போட்டுடுவோம். போட்டுட்டு கிளறுங்க. எப்பயுமே ரவையை போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிடாதுங்க. அந்த பபுள்ஸ் வந்து நம்மளோட கையில் வந்து அடிச்சுக்கும். அப்போ அதனால் நீங்கள் கை விடாமல் நல்லா கிண்டுங்க. நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா இது பண்ணுங்க. நல்லா அவியட்டும்.
சர்க்கரை நம்ம ரவையை வந்து இதில் போட்டோன்னே வரும் வாசனை பாருங்கள். நெய், அந்த கேசரியோட கலரு. நான் அதிகமாக கலர் சேர்க்கல, ஆரஞ்சு கலர் தான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். நான் கொஞ்சமாக தான் சேர்த்த வழியாக கலர் வந்து எல்லோ கலராக தான் தெரியும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம சர்க்கரை, நான் வந்து 3/4 கப் சர்க்கரை வந்து அதில் போடுறேன். அந்த சுகர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். அதனால் போட்டு நம்ம சர்க்கரை போட்டோன்னே பாருங்கள், கேசரி வந்து கொஞ்சம் இலகும். இந்த பாக தண்ணி தண்ணி விடும். அதனால் அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. நல்லா எல்லா இடமும் வர்ற மாதிரி. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து சர்க்கரையோட அளவு பாருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சர்க்கரையோட அளவு பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிஞ்ச் சால்ட்டு போடுங்க. அப்போ கொஞ்சம் தூக்கலாக எடுத்து காமிக்கும். எந்த ஸ்வீட் பண்ணாலுமே சால்ட்டு கொஞ்சோண்டு போடுங்க. இப்போ எல்லா இடமும் அதை மிக்ஸ் பண்ணி சால்ட்டு போட்டோம்னால ஒரு பிஞ்ச், கணக்க போடக்கூடாது. இப்போ நம்ம கொஞ்சம் ஆல்ரெடி நெய்யில் தான் வறுத்துருக்கேன், இருந்தாலும் கொஞ்சோண்டு நெய் மட்டும் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் நெய், அதிக நெய் வேண்டாம், கொஞ்சமாக உங்களுக்கு பிடிக்கும்னா பண்ணுங்கள். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய் தான் இப்போ மறுபடியும் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் போடுவோம். நாங்கள் சர்க்கரை போடும்போதே அதில் வந்து ஏலக்காயும் சேர்த்து போட்டிருக்கேன். அதை ஏலக்காயும் வாசனைக்காக போட்டுருங்க. இப்படியே ஒரு நிமிஷம் இதில் தான் மற்ற எல்லாம் போட்டுட்டு முந்திரி திராட்சை எல்லாம் போட்டுட்டு இந்த கேசரியை ஒரு நிமிஷத்துக்கு எப்படியே நீங்கள் மூடி வச்சிருங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க. சூப்பரான எல்லா இடம் ஒட்டாமல் ஒரு கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. நன்றி. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.